எசேக்கியேல் 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். விபச்சாரங்களில் கிளவியானவளை குறித்து அவள் இன்னும் தன் வேசித்தனங்களை செய்வாளோ என்றேன். 44. பரஸ்தீனிடத்திலே பிரவேசிக்குமா போல அவளிடத்தில் பிரவேசித்தார்கள். இந்த பிரகாரமாக முறைகேடானவர்களாகிய அகோலாள் இடத்திலும் அகோலிபாலிடத்திலும் பிரவேசித்தார்கள். பாவங்களில் கிளவியானவள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாவத்தை திரும்ப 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 செய்து பாவத்திலேயே அனுபவப்பட்டு பாவமே பழக்கமாய் மாறி அதுக்கப்புறம் மறுபடியும் பாவம் செய்கிறான். பாலியல் பாவம் செய்கிறவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வயசாகி போச்சு, உடல்ல பலம் இல்லை. ஆனால் இங்கே ஒரு ஓமானமாக தான் இது சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஆவிக்குரிய ஒரு ஓமானம் தான். கிழவி ஆன பிறகும் இளம் வயதிலே பாவம் செய்தது போலவே செய்கிறத குறித்து இங்கே ஆண்டவர் ஒரு ஓமானமாக சொல்கிறார். வயசாயிட்டா நான் பாவத்தை விட்டுருவேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அது சரியான ஒரு காரியம் அல்ல, உண்மை அல்ல. நான் நேற்று ஒரு செய்தி பார்த்தேன். ஒரு வயசானவர், அவரால் நடக்க முடியல. அவர் ஒரு கம்பை வச்சுக்கிட்டு தான் நடக்கிறாரு. இன்னொருத்தரும் அவரை பிடிச்சிக்கிட்டு கைத்தாங்களா கூட்டிட்டு வர்றாரு. ஒரு கம்பு, இன்னொருவர், ரெண்டு பேருடைய உதவியோடு தான் அவர் நடக்கிறாரு. குந்தி குந்தி நடக்கிறாரு. அவர் மேல என்ன, அவர் செஞ்ச பாவம் என்னன்னா, அவரை கைது பண்ணி போலீஸ் வண்டியில ஏத்துறாங்க. ஒரு சிறுமி இடத்துல பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கிறார். அவர் ஒரு சின்ன டீ கடையை நடத்திட்டு வராரு. பக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து அந்த பொண்ணு புகார் தெரிவித்து குடும்பத்தார் போலீஸில் சொல்லி, வயசாகி போச்சு, நடக்க முடியல, ஒரு கம்பு தேவைப்படுது, இன்னொருத்தருடைய துணை தேவைப்படுது. ஆனாலும் அவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பாவத்தை செஞ்சிருக்கிறார். அதனால உடல் பலவீனப்பட்டால் பாவம் வந்து செய்யறதை விட்டுருவேன், அதனால தான் நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன், வெள்ளைப்பூண்டு சாப்பிட மாட்டேன்னு சிலர் சொல்றாங்க. வெங்காயம் வெள்ளைப்பூடு சாப்பிடாத ஒரு இனத்தை சார்ந்தவள் நான் என்று ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிற ஒரு நபர் பெரிய பாராளுமன்றத்திலேயே பெருமையா அந்த அம்மா பேசிச்சு. ஏன்னா அவங்க எதுக்கு அந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு சாப்பிட்றது இல்லைன்னா அது என்னமோ பாவத்தை தூண்டிவிடும் என்று நினைக்கிறார்கள். வெங்காயம் வெள்ளைப்பூடு அசைவம் சாப்பிடாம இருந்துட்டா பாவம் செய்யாம இருந்துடலான்றது சரியான ஒரு கருத்து அல்ல. வயசாயிடுச்சுன்னா பாவத்தை விட்டுருவேன் அப்படின்றதும் சரியான ஒரு கருத்து அல்ல. பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஆண்டவரிடமிருந்து நாம் விடுதலையை பெற்றுக்கொள்ளணும். நம்மை நாம் மறுரூபப்படுத்திக் கொள்ளணும். மனம் திரும்பணும், மறுரூபப்படுத்திக் கொள்ளணும் ஆண்டவருடைய உதவியோடு. அப்படித்தான் நாம் விடுதலை பெற முடியுமே தவிர, இல்லை அது சலிச்சு போயிடும். இன்னொரு கருத்தும் இருக்கு. அப்படி ஒரு நம்ம நாட்டில் ஒரு கருத்து இருக்கு. ஒன்றை நிறைய கொடுத்துட்டா, அந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு திரைப்படமும் வந்துச்சு. ஒருத்தனுக்கு நிறைய பணம் கொடுத்துட்டா, நிறைய பணம் கொடுத்து நீ இத்தனை நாளைக்குள்ள அந்த பணத்தை செலவு பண்ணிடணும், எப்படி வேணா செலவு பண்ணுன்னு சொல்லிட்டா அவனுக்கு பணமே சலிச்சு போயிடும் அப்படின்னு ஒரு கருத்து. அதே மாதிரி அந்த கருத்துக்கு அந்த திரைப்படத்துல சொல்லப்பட்ட விஷயம், அந்த கருத்துக்கு முன்னோடியா அந்த கதையில வரக்கூடிய ஒரு பாத்திரம், கதாபாத்திரம் சொல்லும், நான் புகை பிடிச்சேன், எங்க அப்பா பண்டல் பண்டலா நான் எனக்கு புகைப்பிடிப்பதற்குரிய காரியத்தை வாங்கி கொடுத்து ராத்திரி முழுசும் இதை நீ புகைப்பிடிச்சு இதை காலி பண்ணிடணும்னு சொன்னார். நான் ராத்திரி முழுசும் உட்கார்ந்து அதை புகைப்பிடிச்சு காலி பண்ணேன். எனக்கு அதோடு அந்த புகைப்பிடிக்கிறதே சலிச்சு போச்சு, நான் விட்டுட்டேன். அந்த ஒரு அடிப்படையில தான் இந்த பண விஷயத்தையும் செய்கிறேன் என்பது போல ஒரு கதாபாத்திரம் அந்த கதையில பேசும். ஆனால் அது உண்மை அல்ல. ஒரு விஷயத்தை, ஒரு பாவத்தை அளவுக்கு அதிகமாக செஞ்சுட்டா சலிச்சு போயிடும், அதை விட்டுருவாங்கன்றது சரியான கருத்து இல்லை. அப்படி வேதத்துல சொல்லப்படலை. அனுபவப்பட்டு அடிபட்டு வயசு ஆகிப்போச்சு, அந்த குறிப்பிட்ட பாவத்தை செய்வதற்கான வயசு இல்லை, பலனும் இல்லை. ஆனா மறுபடியும் பரஸ்திரீனிடத்திலே பிரவேசிக்குமா போல் அவளிடத்தில் பிரவேசித்தார்கள். கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற மனம் திரும்புதலும் மறுரூபமாகுதலும் தான் ஒருத்தனுக்கு பாவத்திலிருந்து விடுதலையை கொடுக்குமே தவிர வேறு எதுவும் பாவத்திலிருந்து மனிதனுக்கு விடுதலையை கொடுப்பாது. அவன் எங்க போய் குளிச்சாலும், எங்க போய் மூழ்கினாலும், எங்க போய் முழுக்கு போட்டாலும், அவனுக்கு யோர்தான் நதியிலே போய் முழுக்கு போட்டாலும், வேற எந்த நதியில போய் முழுக்கு போட்டாலும் அவனுக்கு விடுதலை கிடைக்காது. ஆகவே மறுரூபமாகுதலையும் மனம் திரும்புதலையும் பெற்று பாவத்திலிருந்து விடுதலையை அடைவோமாக. ஆமென்.